வணக்கம் நண்பர்களே, இன்று தூங்கும் முன் உங்களுக்காக ஒரு புதுமையான நீதிக் கதையை சொல்லப் போகிறேன். ஒரு சிறிய ஆமை தினமும் நிலவைக் கண்டு, நான் நிலாவை தொட வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அவனைச் சுற்றிய விலங்குகள் சிரித்துக் கொண்டே, உன்னால் நிலாவை எட்ட முடியாது என்று கிண்டலிட்டனர். ஆனால் ஆமை ஒரு நாளும் தன் கனவை கைவிடவில்லை. மெதுவாக அடிக்கடி பயணம் தொடர்ந்தான். ஒரு இரவு பெரும் புயல் வீசியது. எல்லா விலங்குகளும் பயந்து ஓடின. புயல் அடங்கிய பிறகு நிலவு பிரகாசமாக வெளிச்சமிட்டது. ஆமை தன் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் கொண்டான். அப்போது நிலவு அவனிடம் கிசுகிசுத்தது. நீ என்னை தொடவில்லை, ஆனால் உன் பொறுமையால் நான் உன்னை தொட்டுவிட்டேன். இந்த கதையின் நீதிக்கூறு: கனவுகள் பெரியதாக இருக்கலாம், ஆனால் பொறுமை வைத்தால் கனவு நம்மை வந்து சேரும். உங்களுக்கு கதை பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இனிய இரவு வாழ்த்துகள்.